வாட்ட சாட்டமான தோற்றம், பார்த்த உடனே சுண்டெடுக்கும் உடல்வாகு, எடுப்பான முன்னழகு, ஆளை இழுக்கும் பின்னழகு என கவர்ச்சி புதையலாக இருக்கும் நடிகை swetha menon அனஸ்வரம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். தற்போது வரை கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். நடிகை ஜோதிகா, தபு ஆகியோர் நடிப்பில் வெளியான சிநேகிதியே என்ற திரைப்படத்தில் காவல்துறை அதிகாரியாக நடித்ததன் மூலம் தமிழ் திரையுலகில் ஹீரோயினாக அறிமுகமானார் swetha menon. தொடர்ந்து சந்தித்த வேளை, நான் அவனில்லை டூ, அரவான், துணை முதல்வர், இணையதளம் போன்ற குறும்பெரும்படியான தமிழ் திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தமிழில் விரல் விட்டு எண்ணும் அளவிலான படங்கள் மட்டுமே நடித்திருக்கிறார் என்றாலும் கூட தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் swetha மேனனுக்கென்று ஒரு ரசிகர்கள் இருக்கிறார்கள். வெறும் புடவையில் தோன்றினாலே அத்தனை ரசிகர்களும் அவுட்டாகிவிடும் அளவுக்கு வாட்ட சாட்டமான தோற்றத்திற்கு சொந்தக்காரரான swetha மேனனை பெருவாரியான தமிழ் ரசிகர்கள் பின்தொடர்ந்து தான் வருகிறார்கள். இடையில் ரதிநர் வேதம் என்ற திரைப்படத்தில் தன்னை விட வயதில் குறைவான நடிகருடன் ரொமான்ஸ் செய்யும் காட்சிகளில் நடித்து அதிர்வலைகளையும் கிளப்பியிருந்தார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய பேசும் பொருளாக உருவெடுத்தது. இந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் இவர் இறந்து விடுவது போன்ற காட்சியும் இடம்பெற்றிருக்கும். அதற்கு முன்பு அந்த படத்தில் ஒரு காட்சியில் நடிகர் இவருடைய பின்புறத்தில் ஓங்கி அடிப்பது போன்ற ஒரு காட்சியும் இடம்பெற்றிருக்கும். சமீபத்திய பேட்டி ஒன்றில் இந்த காட்சி குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பிய போது, இந்த காட்சி தான் படத்திற்கு மிகவும் முக்கியமான காட்சி, எனவே இது தத்ரூபமாக வர வேண்டும் என்பதால் இருபத்தைந்து முறை டேக் எடுத்து அடித்தார் இந்த நடிகர். இதனால் என்னுடைய பின்னழகு சிவந்து போய்விட்டது. உடனே நான் இயக்குனரை அழைத்து இவர் அடித்து அடித்து என்னுடைய பின்னழகு சிவந்து விட்டது என்று கோபமாக கூறினேன். ஒரு வழியாக அந்த காட்சியை படமாக்கி முடித்தார்கள் என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார் நடிகை swetha menon. சிவந்து போய் அளவுக்கு அவர் அடிச்சிருக்காருன்னா என்ன மாதிரி அவங்களுக்கு வலிச்சிருக்குங்கிறத நீங்களே நினச்சி பாருங்கள். இவரை பற்றி உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.